சார் வணக்கம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை ரோடு என்ஹெச்லேயே ஆன் ரோட்லேயே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடிசி, டிவிஎஸ் குளோபல், எஸ்ஆர்எஃப் இது போன்ற முன்னணி நிறுவனங்களுக்கும் மத்தியில் ஆன் ரோட்டில் தான் என்னோடய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம், காங்கிரீட் ரோட்ஸ் பண்ணியிருக்கோம், சிசிடிவி கேமரா செக்யூரிட்டியோட பண்ணியிருக்கோம், எலக்ட்ரிசிட்டி வித் ஸ்ட்ரீட் லைட்டோட பண்ணியிருக்கோம். ரெடி ஃபார் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், உடனே வீடு கட்டுற மாதிரி பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு ஆன் ரோட்டு மேலேயே. அதுவும் பஞ்சப்பூர்லேருந்து ஆன் ரோடு ஆன் ரோடு எங்கெங்கேயோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆன் ரோட்டில் மதுரை ரோட்லேயே பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 14 இடத்துல உங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு இடத்த பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரே ஒரு முறை வந்து எங்களுடைய மனையை பாருங்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மனசுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது எங்களோட சைட்டை வந்து நீங்கள் பாருங்கள். கிட்டத்தட்ட பிளாட்ஸ்லாம் நிறைய பிளாட் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எல்லாத்துலேயுமே இருக்குது. வாங்க பாருங்கள். Thank you sir.